ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 27ஆம் தேதி வியாழக்கிழமை நம்மளோட ஃபேவரட் சீரியலில் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கோபி வந்து குடிச்சிட்டு வீட்டுக்குள்ளார வராரு இல்லையா? ராதிகா வந்து பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. மயுவை வந்து உள்ளே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவும் அவங்க அம்மா வந்து ஹாலில் வந்து இருக்காங்க. நான் மயு வந்து என் கூட பேசிகிட்டு இருக்கால, ஏன் உள்ளே போன்னு சொல்கிற ராதிகா அப்படின்னதும் உடனே வந்து அவங்க கோபி கிட்ட எந்த பதிலுமே சொல்லாமல் மயு நான் தான் உள்ளே போன்னு சொல்கிறேன்ல, உள்ளே போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மயுவும் அழகாக எழுந்து உள்ளே போயிடுது. உடனே ஆரம்பிக்கிறாங்க ராதிகா அவங்களோட கச்சேரியை. குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நான் என்ன பண்ணுறது, அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, அவ்வளோ ப்ராப்ளம், குடிக்காமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதும், எனக்கும் தான் நிறைய பிரச்சனை இருக்குது, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அதுக்காக நான் வந்து குடித்தா நீங்கள் வந்து ஒத்துப்பீங்களா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, என் பொண்ணு நிம்மதியாகவே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, இப்படி தான் அவள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க. உங்கள் அம்மா வந்துட்டு என் பொண்ணோட குழந்தையும் கொலை பண்ணிவிட்டு இப்போ வந்து அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க. இப்படி இருந்தும் நீங்கள் வந்து மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கீங்களா? ஆக மொத்தம் மாற்றி மாற்றி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் என் பொண்ணுக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படி இப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வேணாத்த வேண்டாம், எங்கள் மம்மி பற்றி இனிமேல் அந்த மாதிரி வந்து பேசாதீங்க, அவங்க வந்து அந்த மாதிரி செய்கிற ஆளெல்லாம் கிடையாது, போதும், நீங்கள் இனிமேல் அவங்க தான் இங்கேருந்து போயிட்டாங்களே, இனிமேல் அவங்கள பற்றி நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஓஹோ இப்போ கூட வந்து எனக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்றதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியல, உங்களுக்கு வந்து உங்கள் அம்மாவை எதுவும் சொல்லக்கூடாது, அதுக்காக தானே உங்கள் அம்மா வந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தீங்க, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்தீங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே நடந்து போச்சு, அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா வந்து நாங்கள் வெளியே போங்கன்னு சொன்னதும் உடனே அடுத்ததாக வந்து பிரச்சனை கொடுக்குறதுக்குனே குடிச்சிட்டு வந்திருக்கீங்க, இப்போயும் உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பம், உங்கள் பசங்க, உங்கள் அம்மா தானே முக்கியம், என்னை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலையே இல்லை அப்படி தானே அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி டயலாக் வந்து ராதிகா பேசி பேசி கேட்டு நமக்கு வந்து சலிச்சே போச்சு. திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் சேம் டைலாக்ஸ் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா எப்பவும் போல் வந்து திட்ட, கோபி வந்து பார்த்தீங்கன்னா நோ பேபி அப்படியெல்லாம் இல்லை, உன் மேலே எனக்கு எப்போவுமே அக்கறைலாம் இருக்குது, அதுக்காக வந்து எங்கள் அம்மாவை பற்றி வந்து இந்த மாதிரிலாம் பேசினா நான் எப்படி ஒத்துக்க முடியும், அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படிதானே அப்படின்ற மாதிரி இவங்க மறுபடியும் சண்டை போட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சண்டை வந்து இப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. உங்ககிட்டலாம் பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது, என்னமோ பண்ணி தொலைங்க, என்ன ஆளை விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க ராதிகா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவும் அவங்க மாமனாரும் வந்து வாக்கிங் வந்துட்டு இருக்காங்க. தாத்தாக்கு வந்து மனசே சரியில்லை, வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்றாங்க. என்ன மாமா இன்னும் கொஞ்சம் தூரம் கூட நடக்கலாம், அதுக்குள்ளார வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறீங்க, வாங்க பேசாமல் நடங்க அப்படின்றாங்க.
அதுக்கு தாத்தா வந்து சொல்கிறாங்க, மனசு நல்லா இருந்தாதாம்மா நடக்கக்கூட முடியும், மனசு சரியில்லாமல் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் கோபி வந்து வராரு. கோபி வந்து அப்பான்னு தான் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. உடனே தாத்தாக்கு செம கோவம் வந்துடுது. பேசாதடா, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, உன்னை மாதிரி ஒரு மனுஷனை வந்து நான் பார்த்ததே இல்லைடா, என்னை படுக்க படுக்கையே ஆக்குனது பத்தாமல் இப்போ வந்து உங்கள் அம்மாவையும் வந்து உடம்பு கெடுற மாதிரி நீ வந்து பண்ணிட்டல, பாவம்டா ஈஸ்வரி, அவ என்னடா பாவம் பண்ணா உன்னை பெத்ததை தவிர, உன்னை பெத்த பாவத்துக்கு நீ பண்ண தப்பு எல்லாத்தையுமே சகிச்சுட்டு என் பையன் என் பையன்னு உன் கூட வந்ததுக்கு நல்லா அவளுக்கு வந்து பெரிய பரிசாக கொடுத்து அனுப்பிச்சி வச்சிட்டல நீ. எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்கள் அம்மா தான் தள்ளி விட்டு அந்த குழந்தைய கொன்னான்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் சொல்லியிருப்பீங்க. உங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் செய்கிற ஆளா? கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்து நீ பேசுனியா? அவள் அப்படியே பிரம பிடிச்சது மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. சொன்னதையே திரும்ப திரும்ப நான் வந்து எந்த தப்பும் பண்ணல எந்த தப்பும் பண்ணலன்னு அதையே வந்து அவள் சொல்லிட்டு இருக்காடா. ஆனால் ஒன்று சொல்கிறேன்டா, பெற்றவங்க வாயிலிருந்தெல்லாம் சாபம் வாங்கவே கூடாது. ஆனால் நீ வந்து இருக்க பார்த்தியா, நான் சொல்கிறேன், நீ எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து உருப்படவே போகிறதே கிடையாது. எப்படி வந்து உன்னை நம்பின எல்லாரையும் ஒவ்வொருத்தரையா நீ வந்து ஏமாற்றி இந்த மாதிரி மனசு வந்து வருத்தப்பட வைக்கிறியோ, நீயும் பாரு கொஞ்ச நாள் இதுக்கெல்லாம் அனுபவிக்க தான் போகிற. யாரும் இல்லாமல் தனி மரமாக வந்து நீ நிற்க தான் போகிற, அதை நான் பார்க்க தான் போகிறேன் அப்படி இப்படின்னு தாத்தா வந்து திட்டுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி கூட்டமே வந்து சேர்ந்துடுது. ஆனாலுமே தாத்தா அதை பற்றிலாம் யோசிக்கிறதே இல்லை. வாங்க மாமா, போகலாம் மாமா, வேணாம் மாமா, வேணாம் மாமா அப்படின்னு பாக்யா வந்து சொல்கிறாங்க. நீ சும்மா இருமா, எனக்கு வந்து மனசே ஆற மாட்டேங்குதுமா. அவங்க அம்மா எந்த நிலமையில இப்போ இருக்கான்றது அவனுக்கு வந்து தெரிய வேண்டாம். ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, யாராவது பெத்த அம்மாவை பார்த்து இப்படி ஒரு பழியை வந்து போடுவாங்களா? நீ பண்ண எல்லாத்தையும் வந்து அவள் சகிச்சிட்டு இருந்ததுக்கு இது வந்து அவளுக்கு ரொம்ப ரொம்ப தேவைதான்டா. இப்படி வந்து நீ வந்து பண்ணி வச்சிட்டியே, இதெல்லாம் உனக்கே கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? அவங்க தான் சொல்கிறாங்கன்னா உனக்கு அறிவு வேணாம், உங்கள் அம்மாவை பற்றி வந்து உனக்கு தெரிய வேண்டாம், உன் மேலே உயிரையே வச்சிருந்தவளுக்கு நீ இப்படி ஒரு பாராட்டு பத்திரத்தை வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கியே, நீ எல்லாம் உருப்படவே மாட்ட அப்படி இப்படின்னு தாத்தா வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து விடாமல் வாங்க மாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாரும் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அவங்க எல்லாரையுமே தர்ம சங்கடமாக பார்க்குறாரு கோபி. அப்புறம் அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தாத்தா திட்டினது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து வீட்டில் வந்து நான் எந்த தப்புமே பண்ணல கோபின்னு என்னை நம்புடா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினாங்க இல்லையா, அதையெல்லாம் வந்து நினச்சி பார்த்துட்டு ரொம்ப வருத்தமாக இருக்காரு கோபி. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாரும் ரெடியாகி உட்காந்துட்டு இருக்காங்க. எங்கே இன்னும் இனியாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இனியாவுமே ரெடியாகி வந்துடுறாங்க. கேபுமே வந்துடுது. சரி கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி பாக்யா சொல்லும் போது நான் வரல, சொன்னால் கேட்கவே மாட்டேன்றீங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. என்ன பாட்டி இது, உங்களுக்காக தானே எல்லாரும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ஏற்பாடு பண்ணியாச்சு, காரும் வந்தாச்சு, லக்கேஜும் எடுத்து வச்சாச்சு, இப்போ வந்து போகலன்னு சொன்னால் எப்படி, சந்தோஷமாக ஹாப்பியாக இந்த ட்ரிப்பு போயிட்டு வாங்க பாட்டி அப்படின்ற மாதிரி வந்து எழில் செழியன் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி போயிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்குமே மனசுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. தாத்தாவுமே அதான் சொல்கிறாரு, நீ இங்கே இருந்தால் இதையே திரும்ப திரும்ப நினச்சிட்ருப்ப, நீ எழுந்துரு கிளம்பு நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்தி பாட்டியை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்போவுமே பாட்டிக்கு வந்து மனசே இல்லாமல் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தாக்கு வந்து வீட்டை வந்து ரெஸ்டாரண்ட்டை கரெக்டாக பார்த்துக்கோ, நீ வந்து வீட்டை நல்லா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஜெனிக்கு சொல்லிட்டு, செல்வி இந்த ரெண்டையும் நீ நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு, நீ வந்து கரெக்டாக ஆஃபீஸ்க்கு போகணும், சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இதை வந்து சமாளிக்க போகிறீங்கன்னு தெரில, பட் இருந்தாலும் நான் ஒரு 2 நாளில் வந்து வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு வந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து நான் பே பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி செழியன் சொல்ல, உடனே எழில் வந்து சொல்கிறாரு, அதுதான் தங்குறதுக்கு ஏற்பாடெல்லாம் நீ தானே பண்ணிருக்க, லாட்ஜுக்கெல்லாம் நீ தானே பண்ணிருக்க, இது வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்டா நான் வந்து செய்யக்கூடாதான்னு சொல்லிட்டு மறுபடியும் செழியன் கேட்க, நீ தான் ஒரு செலவு பண்ணிட்டல, இப்போ என்கிட்ட காசு இருக்குது, அதனால நான் வந்து பண்ணுறேன், என்னால் முடியாதப்போ தாராளமாக நீ செய் அப்படின்ற மாதிரி அண்ணனும் தம்பியும் மாற்றி மாற்றி வந்து இப்போ ஃபேமிலியை பார்த்துக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்க உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாட்டி வந்து சமாதானப்படுத்தி காரில் வந்து ஏறிட்டு இவங்கெல்லாம் வந்து சரி நாங்கள் போயிட்டு வரோம், எல்லாம் பத்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தாத்தா பாட்டி இனியா பாக்யா 4 பேரும் வந்து கிளம்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க கிராஸ் பண்ணும்போது கோபி வந்து பார்க்குறாரு, பாட்டி வந்து காரில் உக்காந்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் உள்ளே போயிடுறாங்க. எழிலும் செழியனும் மட்டும் வந்து வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி இந்த மாதிரி பார்க்கவே கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்லும்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கோபி வந்து வராங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, சொல்லி வாய மூடல வரா இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரியா பாட்டி வந்து எங்கே போகிறாங்க, காரில் எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது, அவங்களுக்கே உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இப்போ போய் எங்கே போகிறாங்க அப்படின்னதும் உடனே எழில் வந்து அவங்க எங்கே போனால் உங்களுக்கு என்ன, நீங்கள் எதுக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதான் நம்பி வந்தவங்களை வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து சொல்கிறாரு. உடனே அதுக்கு கோபி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து உன்கிட்ட கேட்கல, நான் செழியன்ட்ட கேட்டுட்ருக்கேன் அப்படின்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா செழியன் வந்து நீ உள்ளே போடா உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு எழில வந்து உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஊருக்கு போயிருக்காங்க கோயிலுக்கு அப்படின்றாங்க. எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கும்பகோணம் அப்படின்றாங்க. பாட்டிக்கே உடம்பு முடியாமல் இருக்குது, இப்போ வந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணால் அவங்க உடம்பு எப்படி தாங்கும், இப்போ இது வந்து அவசியமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவசியம்தான், இப்போ வந்து இது ரொம்ப ரொம்ப அவசியம்தான். பாட்டி எந்த நிலமையில இருக்காங்கன்னு உங்களுக்கு கொஞ்சமாவது தெரியுமா? நம்பி வந்த பாட்டியை இந்த மாதிரி சொல்லி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பியிருக்கீங்க, இப்போ என்னமோ பெருசாக அக்கறை இருக்கிற மாதிரி வந்து காட்ட வந்துட்டீங்க, அதெல்லாம் பாட்டியை பார்த்துக்க எங்களுக்கு வந்து தெரியும், நீங்கள் எதுவும் கேட்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி செழியனுமே மூஞ்சில் அடித்த மாதிரி பதிலை சொல்லிட்டு அவருமே உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையே யோசிச்சுட்டு கோபி வந்து வராரு, வீட்டுக்கு வந்து வராரு. தாத்தா திட்டினதையே நினச்சிட்டு வராரு, நீ தனியாக தான் நிற்க போகிற அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு வரும்போது ராதிகா வந்து ரெடி ஆகிட்டு கிளம்புறாங்க. உடனே கோபி வந்து என்ன ராதிகா அதுக்குள்ளார ஆஃபீஸ் போறியா, நீ ஏன் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்க, அதுக்குள்ளார ஏன் ஆஃபீஸ் போகிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் ராதிகா வந்து பதிலே சொல்கிறதில்ல. அம்மா மையம் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டிங்களா, கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கார் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் வந்துடும், நீங்கள் எல்லாம் ரெடி தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இவங்களும் எல்லாரும் வராங்களா அப்படின்னா நீ ஆஃபீஸ்க்கு வந்து போலியா, எங்கே போகிற அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து கேட்குறாங்க. ஆனால் ராதிகா வந்து முறைச்சிட்டு எந்த பதிலும் சொல்லாமல் இருக்காங்க. ஒருவேளை இவங்களும் கிளம்பி கும்பகோணம் போகிறாங்களா என்னன்றது தெரியல.
ஸோ இதோட இன்னைக்கு பாக்யலட்சுமி வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா தாத்தா பாட்டிலாம் ஊரில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகாவும் எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்குது. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளார சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் கோர்ட்டில் நிற்கிற மாதிரியெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது என்ன சங்கதின்றதும் வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிற சீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து குடிச்சிட்டு வராரு இல்லையா? மீனா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் குடிச்சிட்டு தான் வருவீங்க அப்படின்றது எனக்கு வந்து தெரியும், ஆனால் ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க, வாங்க பேசாமல் வந்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என் பொண்டாட்டி என்னை வந்து எப்படி புரிஞ்சு வச்சுட்ருக்க பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சத்தம் கேட்டு அண்ணாமலை வெளியில் வராரு. ஏய் முத்து போய் பேசாமல் சாப்பிட்டு தூங்கு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க அப்பாவை பார்த்ததுமே ரொம்ப சென்டிமெண்ட் ஆயிடுறாரு முத்து. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனுஷன் வந்து நொந்து போயிருக்காரு. இந்த வீட்டை வந்து ஆட்டையை போடுறாங்க, ஆட்டையை போட ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து சொன்னார் இல்லையா? அந்த ஒரு விஷயம் தான் முத்து வந்து ரொம்ப ரொம்ப பாதிச்சிருக்கு. ரொம்ப சுயநலமாக இருக்க அப்படின்ற மாதிரிலாம் மனோஜ் வந்து பேசிடுறாரு. உடனே வந்துட்டு விஜயாவும் வெளியில் வந்துடுறாங்க. ஏங்க என்னங்க இவன் இந்நேரத்துக்கு வந்து என்னமோ கத்திட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்பா அப்பா என்ன பண்ணி இவ்வளோ பெரிய வார்த்தை வந்து சொல்லிட்டியேப்பா, நீ வந்து இந்த வீட்டை எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின அப்படின்றது எனக்கு வந்து தெரியும்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து மறுபடியும் சொன்னதையே சொல்கிறாங்க. இது வந்து எங்கள் அப்பா வந்து வாங்கி கொடுத்த வீடு தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொன்னதும் தெரியும் தெரியும், அதை தான் வந்து 1008 தடவை சொல்லிட்டீங்களே, உங்கள் அப்பா வாங்கி கொடுத்த வீடு தான், ஆனால் அவர் கீழ் வீட்டை தான் வாங்கி கொடுத்தாரு, இந்த மேல் வீட்டை வந்து கஷ்டப்பட்டு லோன் போட்டு கட்டினது எங்கள் அப்பா தான். தோ இந்த செவுரு இருக்குல்ல, இந்த செவுரில் இருக்கிறது ஒவ்வொன்றும் எங்கள் அப்பாவோட ரத்தம் தான் தெரியும்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து இந்த மனோஜ், ரோகிணி, ரவி, ஸ்ருதி எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க. அம்மா என்னம்மா என்னம்மா இவன் வந்து கத்திட்டு இருக்கான், வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்கேன், நான் வந்து நிம்மதியாக படுத்து தூங்க வேண்டாமா, எப்போ பார்த்தாலும் இவனுக்கு இதே வேலையாக போச்சா அப்படின்னதும் வேற என்னடா அவன் வழக்கம் போல் குடிச்சிட்டு வந்திருக்கான்டா, அதுதான்டா ஆரம்பிச்சுட்டு அலப்பறையை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்ல, உடனே மனோஜ் வந்து டேய் ஆரம்பிச்சிட்டியாடா, எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா அப்படின்னதும் வாடா நல்லவனே வாடா, பெரிய படிப்பாளி, நீ பெரிய படிப்பாளியாக இருந்தால் எனக்கு என்னடா வந்தது, இவ்வளோ கஷ்டம்லாம் யாராலடா, எல்லாமே உன்னால தானே, என்னமோ என்னை பார்த்து நீ எவ்வளோ பெரிய வார்த்தை வந்து சொன்ன, இந்த வீட்டை வந்து ஆட்டையை போட பார்க்குறோமா நானும் என் பொண்டாட்டியும், ஏண்டா கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, நான் வந்து இந்த வீட்டில் எப்பயாவது சேர்ந்த மாதிரி இருந்திருக்கேனாடா, நீயும் ரவியும் தானடா இந்த வீட்டிலேயே வந்து வளர்ந்தீங்க, என்னை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு தானடா என்னை கூட்டிகிட்டு போய் பாட்டி வீட்டில் வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாரு. உடனே அண்ணாமலைக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. உடனே விஜயாவுமே டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தானடா இங்கே இருந்துட்டு இருக்கீங்க, இப்போ மட்டும் என்னடா நானும் என் பொண்டாட்டியும் ஹால்லையும் மாடிலையும் தானடா தூங்கிட்டு இருக்கோம், என்னை கட்டிட்டு வந்ததுனால இவளும் மாடியில் தானடா படுத்துட்டு இருக்கா, எங்களை பார்த்து வந்து இந்த வீட்டை வந்து நாங்கள் ஆளை பார்க்குறோன்ற மாதிரி நீ வந்து சொல்லிட்டல, பார்த்து சுயநலவாதின்னு சொல்லிட்டல, சுயநலமாக நான் இது வரைக்கும் என்னடா நடந்துட்டு இருக்கேன் அப்பா உனக்கு தெரியும் இல்லப்பா, எப்பயாவது நான் வந்து சுயநலமாக நடந்துட்டு இருக்கேனாப்பா, இந்த வீட்டுக்காக நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன், ஆனால் ஒரு தடவையாவது எதையாவது நான் வந்து சொல்லி காட்டியிருக்கேனாப்பா, ரவி நீ சொல்லுடா, நான் வந்து இந்த வீட்டை வந்து ஆட்டை போடணும்னு நினைக்கிறவனாடா, நீ சொல்லுடா நீ சொல்லுடா அப்படின்றாங்க. உடனே ரவி வந்து சொல்கிறாங்க, நீ அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டடா முத்து, எனக்கு வந்து நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஏன் என்ன புரிஞ்சிட்ருக்கியே, ரொம்ப சந்தோஷம்டா. ஆனால் அவன் பாருடா எப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு, நீங்கள் எல்லாரும் இருக்கிற இடத்துல தானடா இருக்கணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். உங்கள் எல்லாரையும் வந்து வெளியில் அனுப்பிட்டு நான் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து என்னைக்காவது நினப்பனாடா? இப்போ சொல்கிறேன், எல்லாரும் வந்து கேட்டுக்கோங்கடா. நான் இந்த வீட்டில் வந்து இந்த வீட்டை வந்து ஆளணும், இந்த வீட்டை வந்து நானே ஆட்டையை போட்டணுன்றதுக்காகலாம் இல்லைடா. இந்த மனுஷன் மேலே நான் வந்து உயிரையே வச்சிட்ருக்கேன். அப்பா தான் எனக்கு எல்லாமே. அப்பா எது சொன்னாலும் நான் வந்து செய்வேன். அப்பாவுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கேன். அப்பா நீ வந்து ரொம்ப நாள் நல்லா இருப்பப்பா, நீ வந்து ரொம்ப நாள் ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும். ஆனால் ஒரு விஷயம்ப்பா, நீ வந்து இருக்கிற வரைக்கும் தான்ப்பா நான் வந்து இந்த வீட்டில் இருப்பேன். நீ இல்லைன்னு வையேன், நான் இந்த வீட்டை விட்டு அடுத்த நிமிஷமே நானும் என் பொண்டாட்டியும் இங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருப்போம். நீ இல்லாத வீட்டில் நான் வந்து கண்டிப்பாக இருக்கவே மாட்டேன்ப்பா. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் யார் வேணால் எங்கே வேணால் இருக்கட்டும், இப்பையும் உனக்காக மட்டும்தான்ப்பா நான் வந்து இந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு ரொம்ப நொந்து போய் அப்படியே பேசிகிட்ருக்காரு. உனக்கு என்னப்பா ஆசை, நீ சொல்லுப்பா, நீ எது சொன்னாலும் நான் வந்து செய்கிறேன்ப்பா. என்ன உனக்கு வந்து மேலே வந்து ரூம் கட்டணும் அவ்வளோதானப்பா, கட்டுறேன்ப்பா, தாராளமாக நான் வந்து கட்டுறேன்ப்பா. எப்படியாவது என் தலையை அடமானம் வச்சாவது நான் வந்து கட்டுறேன்ப்பா. ஆனால் அதுக்காக நீ வந்து யார்கிட்டையும் கடன் படாத, கஷ்டப்படாதப்பா. நீ வந்து கஷ்டப்பட்டா என்னால் வந்து கண்டிப்பாக தாங்க முடியாது. அதனால உனக்கு மேலே ரூம் தானே கட்டணும், அதை வந்து கட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, அதை கட்டுறதுக்கு தானே என் மம்மி வந்து பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதை வந்து வேணான்னு சொல்லிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பாரு பரக்குரல், நீ வந்து எதுவும் பேசாத, உங்கள் அப்பாவோட காசு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் என் டேடி வந்து காசு கொடுக்கக்கூடாதா, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு தானே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் ரவி, இவங்க அப்பா வந்து நம்ம அப்பாவை வேலையில் இருக்கும்போது என்னெல்லாம் பாடுபடுத்திருக்காங்க அப்படின்றது உனக்கு தெரியும்லடா, அது எல்லாத்தையும் வந்து சொல்லி வை. நான் ஏன் அந்த பணத்தை வேணான்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லி வை. அந்த வீட்டிலேருந்து ஒரு ரூபா கூட இந்த வீட்டுக்கு வந்து வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அது நம்ம அப்பாவோட கௌரவத்துக்கு ரொம்ப ரொம்ப இழுக்கான ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் உன் பொண்டாட்டிட்ட சொல்லி புரிய வை, புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, குடிச்சிட்டு என்னென்னமோ உளறிட்டு இருக்காதடா, ஆரம்பிச்சிட்டாலே நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாருடா நான் வந்து உளறனாடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து மனோஜை வந்து அடிக்க போகிறாங்க. உடனே வந்து எல்லாருமே வந்து தடுத்துடுறாங்க. முத்து நான் தான் சொல்கிறேன்ல, போதும் போ, நீ போய் பேசாமல் சாப்பிட்டு தூங்கு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு வந்து மனசு கேட்கலப்பா, என்னை பார்த்து எப்படியோ ஒரு வார்த்தையை வந்து இவன் சொல்லிட்டான்லப்பா, எனக்கு மனசே கேட்கலப்பா, என்னால் தாங்க முடியலப்பா, அதை விட நீ வருத்தப்படுறதே என்னால் தாங்க முடியலப்பா, நீ வந்து வேலை இல்லைன்றதுனால தான் உன்னால் வந்து ரூம் கட்ட முடியல, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் தாங்க முடியலப்பா, என்னால் பார்த்துட்டு அதெல்லாம் சும்மா இருக்க முடியலப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. சும்மா வந்து கத்திட்டே இருக்காதுடா, இருக்கிறவங்களாம் இல்லை வேலைக்கு போக வேணாமா, போங்க போங்க போய் எல்லாரும் தூங்குங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜயா சொன்னதும் மனோஜும் ரோகிணியும் அவங்க போயிடுறாங்க. ரவி ஸ்ருதி எல்லாம் போயிடுறாங்க.
விஜயா வந்து திட்டிட்டே, ஏய் முதல்ல கூட்டிகிட்டு போய் அவனை சாப்பாடு போடு போ அப்படின்ற மாதிரி மீனாட்ட சொல்லவும் மீனாவும் வாங்க அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு போய் சாப்பாடு போடுறது கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ரூமுக்கு வராங்க. வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து விஜயாட்ட வந்து கேட்குறாங்க, முத்து பேசுனதெல்லாம் கவனிச்சல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் பேசினா, இப்போ அதுக்காக என்ன பண்ணணும்னு சொல்லி சொல்கிறீங்க? நாளை காலையில் வந்து போதை தெளிஞ்சதும் அவன் பாட்டிக்கு அவன் வழக்கம் போல் எப்பயும் போல தான் நடந்துக்க போகிறான். இப்போ என்னமோ வந்து அதை வேறு என்ன ஃபீல் வேறு பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வேறு வேலை இல்லாமல் பேச்செல்லாம் ஒரு பேச்சுன்னு சொல்லிட்டு அதை வேற யோசிச்சு வேறு பார்த்துட்டு இருக்கீங்களா? பேசாமல் வந்து படுங்க அப்படின்ற மாதிரி விஜயா வந்து எதையுமே கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் வந்து அண்ணாமலை வந்து முத்து பேசுனதையே யோசிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து முத்து வந்து சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு சாப்பாடு வேணாம், மனசுக்கே கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கட்டாயப்படுத்தி மீனா வந்து சமாதானப்படுத்தி முத்துவை வந்து சாப்பிட வைக்கிறாங்க. சாப்பிடுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, உங்களை நான் புரிஞ்சுக்கிறேங்க அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. ஒரு வழியாக இவ்வளோ கலாட்டாவும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காத்தால வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணுற சவுண்டு வந்து கேட்குது. உடனே அண்ணாமலை வந்து அப்போ தான் வாக்கிங்லேருந்து வராரு. விஜயா வந்து யார் இது காலங்காத்தால வந்து பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏங்க காலங்காத்தால பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்காரரை கேட்குறாங்க விஜயா. நான் இப்போ தான் வாக்கிங்லேருந்தே வரேன்னு அவர் சொல்ல, அதுக்கப்புறம் இங்கே வந்து மனோஜ் ரோகிணி எல்லாம் தூக்கத்துலேருந்து எழுந்து வர, இந்த பக்கம் ரவி ஸ்ருதி எல்லாம் தூக்கத்துலேருந்து எழுந்து வர, இவங்க என்ன நினைக்கிறாங்க, யார் வந்து பூஜை பண்ணுறாங்க, ஸ்ருதி ஏதாவது பண்ணுறாளாமா, இந்த மீனா தான் அநேகமாக இதெல்லாம் பண்ணுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனாவும் அப்போ தான் கீழேருந்து வராங்க. அத்தை நான் இங்கே இருக்கத்த, நான் எதுவும் பூஜை பண்ணலத்த, நானே மணி சத்தம் கேட்டு தான் மேலே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, அப்போ ஸ்ருதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் எழுந்தே வராங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் எழுந்தே வராங்கன்ட்டு அப்படின்றாங்க. யார் அதுக்குள்ளார பூஜை பண்ணுறாங்கன்னு எட்டி பார்த்தா முத்து வந்து பக்திமயமாக வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க இது கூத்தடிச்சிட்டு இருக்கான் இவன் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அவர் பூஜை தானே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனாவும் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வராங்க. வந்துட்டு விபூதி எடுத்து இட்டுக்கிறாரு முத்து. இட்டுட்டு உடனே வந்து அவங்க அம்மாட்ட வந்து கொண்டு வந்து காட்டுறாங்க. ஒரு நாள் அவங்க அம்மா வந்து கற்பூரத்தட்டை கொண்டு வந்து காட்டினதும் சினுங்கினாலும் இருந்தாலும் வந்து தொட்டு கும்பிட்றாங்க விஜயா. அடுத்தது அண்ணாமலைக்கு வந்து சொல்கிறாங்க, அப்பா நீ கும்பிடுப்பா அப்படின்னதும் நான் என்ன குளிக்க கூட இல்லைடா அப்படின்னதும், அப்பா மனசு சுத்தமாக இருந்தால் போதும்ப்பா, வேறெல்லாம் குளிக்கணும்லாம் அவசியம் இல்லைப்பா, நீ வந்து வச்சுக்கப்பா அப்படின்ட்டு விபூதி இட்டு விட்டுட்டு உடனே வந்து மனோஜ் வந்து கும்பிடலான்னு போகிறாரு. உடனே தட்டை வந்து நகர்த்திடுறாங்க. ஏன்டா நீ தான் மனசு சுத்தமாக இருந்தால் போதும்னு சொன்னல அப்படின்னதும், நான் நிஜமாவே மனசு சுத்தமாக இருக்கிறவங்களுக்கு சொன்னேன், உனக்கு அதெல்லாம் கிடையாது போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூரத்தட்டெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டு, அப்பா எனக்கு மனசுக்கு இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, நீ வந்து ரூம் கட்ட முடியலன்னு சொல்லிட்டுலாம் நீ எதுவும் வருத்தப்படாதப்பா, நேற்று நைட்டு நான் கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டேன், அதெல்லாம் நீ எதுவும் மனசில் வச்சுக்காத, எப்படியாவது இந்த ரூமை வந்து நானே வந்து கட்டி முடிக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க முத்து.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மனோஜ் ரோகிணியும் கிண்டல் பண்ணுற மாதிரி பேச தொடரும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாமா இவர் சொன்ன மாதிரி இவரே வந்து அந்த ரூமை வந்து கட்டி முடிப்பார் மாமா, இது என்னோட சபதம் அப்படின்னதும் உடனே வந்து முத்து வந்து நைட்டு வந்து வராரு லேட்டாக. ஏங்க இவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து கேட்கும் போது பார்த்தீங்கன்னா நீ தான் அடுக்கடுக்காக சபதம் போட்டுகிட்டே இருக்கியே, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சம்பாதிக்க வேணாமா, நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக ஏதோ காட்டுறாங்க. அது என்னன்றதை நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் இதுதான் நடந்தது. இனி நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, ரோகிணியோட விஷயத்தை பற்றி என்னெல்லாம் டைரக்டர் வந்து சொல்ல வராரு அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2. இப்போ வந்து செந்திலும் மீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னை போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து அவரோட கச்சேரி வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபோனை கூட எடுக்காமல் எங்கள் ஊர் சுற்றிட்டு இருந்தியா, பார்க்கு பீச்சுன்னு சுற்றுறதுக்காக தான் நீ ஊருக்கு போனியா, சொன்ன வேலையை வந்து கரெக்டாக உன்னால் செய்ய முடியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே இந்த பார்க்கு பீச்சுன்னு ஊர் சுற்ற போனியான்னு கேட்டதுமே வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்கும் செந்திலுக்கும் அதிர்ச்சி ஆகிடுது. எப்பட்றா இந்த விஷயம் வந்து தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. உடனே வந்து செந்தில் வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா எல்லா வேலையும் முடிச்சிட்டப்பா, அவர் பணமும் கொடுத்துறேன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னதும் அந்த ஆள் நேரில் போனால் தான் பணம் கொடுப்பான்றதானே நான் உன்னை வெயிட் பண்ண சொல்லி சொன்னேன், நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், 5 நிமிஷம் கூட நீ அங்கே இல்லையாம்மா, உடனே கிளம்பிட்டியாம்மா, ஏன் அங்கேருந்து பணத்தை வாங்கிட்டு வந்தால் உனக்கு என்ன கௌரவ குறைச்சலாக போயிடுதா, அப்படி என்ன உனக்கு வந்து ஊர் சுற்றுறோன்னு சொல்லிட்டு சொன்ன வேலையை செய்யாமல் ஊர் சுற்றுறதா முக்கியமாக போயிடுச்சா, அதுக்கு தான் நீ போனியா மெட்ராஸ்க்கு, உன்னை வந்து நான் அனுப்பியே இருக்கக்கூடாது, அனுப்புனது தான் தப்பு அப்படி இப்படின்னு வந்து திட்டுறாங்க. உன்னை மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஒரு பொறுப்பான ஒரு வேலையை வந்து சொன்னால் அதை வந்து கூட உன்னால் செய்ய முடியல, இப்படி இருந்தால் அவ்வளோதான், வந்துட்டு அப்படியே நான் வந்து கடையெல்லாம் மூடிட்டு போக வேண்டியதான், நானும் தான் வந்து உன் வயசெல்லாம் தாண்டி வந்திருக்கேன், அங்கே எங்கன்னு போகணும்ல என்றைக்குமே நினச்சதில்ல, ஏ கோமதி இவங்கள மாதிரி அங்கே எங்கன்னு ஊர் சுற்றணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருந்தா நம்ம இந்த அளவுக்கு வந்து வந்திருக்க முடியுமா சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிங்க விடுங்க, அவங்க இப்போ தானங்க வந்திருக்காங்க, வந்ததும் ஏங்க திட்டுறீங்க, அதெல்லாம் வந்து அவன் பொறுப்பாக வந்து அந்த பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க, அது அந்த பணத்துக்கு வந்து அவனே பொறுப்பாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சொல்லுடா அப்படின்ற மாதிரி சொன்னதும் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. அதை கூட வாயை திறந்து சொல்கிறானா பாத்தியா, சொல்ல மாட்டான், ஏன்னா இவெல்லாம் ஆள் அந்த மாதிரி, இவனெல்லாம் நம்பி நான் ஒரு வேலையை கொடுத்தா அவ்வளோதான், எங்கேயாவது ஆண்டியாக போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே தங்கமயில் வந்து சிரிச்சிடுறாங்க. அதை வந்து மீனா பார்த்துட்டு செம கடுப்பாயிடுறாங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, அவங்க இப்போ தான் வந்திருக்காங்க, வந்ததும் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி சொன்னதும், இந்த பாரு அவன்கிட்ட நான் எந்த கருத்தும் கேட்கல, தேவையில்லாமல் அவன் இந்த விஷயத்தில் தலையிட வேணான்னு சொல்லிவிட்டு அப்புறம் நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து அழுதுகிட்டே வந்து உள்ளே போயிடுறாங்க. ராஜி பின்னாடியே போயிடுறாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக போகவும் எல்லாம் வந்து செந்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக வந்து போயிடுறாங்க. மீனா வந்து ரூமில் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அப்போ வந்து கோமதியும் ராஜி வராங்க, காஃபி கொண்டு வராங்க. இந்தாங்கக்கா காஃபி குடிங்க அப்படின்னதும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அத்தை தாங்க்கா உங்களுக்காக போட்டாங்க குடிங்கன்னு சொன்னதும் சரின்னு மீனா வந்து வாங்கிடுறாங்க. வருத்தப்படாத மீனா, நீ ஏன் இவ்வளோ வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுது. உன் மாமா பற்றி தான் உனக்கு வந்து நல்லா தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அத்தை ரெண்டே நாள் வந்து வேலை விஷயமா தான் அத்தை நாங்கள் வந்து வெளியில் போயிட்டு வந்தோம். அந்த 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மாமா வந்து 20 நாளைக்கு கொடுக்க வேண்டிய வேலையை வந்து அவர் கொடுத்தாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவர் வந்து நான் ஃபஸ்ட்டு நாள் வேலையை ட்ரைனிங் முடிச்சுட்டு வரும்போது அவர் ரூமுக்கு அவ்வளோ லேட்டாக தான் வந்தார். அடுத்த நாள் தான் கொஞ்சம் அவர் வந்து சீக்கிரமாக வந்து வந்தார். அவனாலும் மாமா சொன்ன எல்லா வேலையுமே முடிச்சுட்டு தான் வந்தார். ஒரே ஒரு வேலை வந்து செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதுவும் செய்யாமல் இல்லை, இவருக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து செஞ்சாங்க. அதுக்காக எல்லாரும் முன்னாடி வச்சு இப்படி திட்டணுமா அத்தை? இப்போ தானே நாங்களுமே வந்தோம், வந்ததும் வராதுமா இந்த மாதிரி திட்டினா நாங்கள் என்ன தான் அத்தை பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது மீனா, எல்லாரும் முன்னாடி திட்டுறது கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. என்னையுமே எல்லாரும் முன்னாடி தான் வந்து திட்டுறாங்க, ஏங்க எல்லாரும் முன்னாடி திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து கேட்டால், நான் என்ன தெருவில் வச்சா திட்டினேன், நம்ம வீட்டில் வச்சு தானே திட்டினேன், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யார், எல்லாருமே நம்ம வீட்டு ஆளுங்க தானே அப்படின்ட்டு அதுக்கும் ஒரு பதில் பேசுவார் மீனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மாமா திட்டினது கூட விடுங்கத்த, அதான் அந்த மயில் இருக்காங்கல்ல, மயில் ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது, மயில் அக்கா அவங்க வந்து மாமா திட்டும் போது சிரிச்சுட்டாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்து தான் எனக்கு செம கடுப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் அவள் சிரிச்சாளா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜி வந்து ஆமாம் நானுமே பார்த்தேன், மாமா வந்து திட்டிகிட்டு இருக்கும்போது மயிலக்கா வந்து சிரிச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க, ஏன் அவள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா, தெரிஞ்சு பண்ணுறாளா இல்லை தெரியாமல் பண்ணுறாளா, அவளை வந்து புரிஞ்சிக்கவே முடியல, அவள் என்னதான் நினச்சிட்டு இருக்கானே தெரியல, பீச்சுக்கு போன விஷயத்த கூட அவள் தான் வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அது எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னதும் உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு ஃபோட்டோலாம் அனுப்பியிருந்தீங்கல்ல, அதை வந்து நான் அத்தைக்கிட்டையும் அரசிக்கிட்டையும் காட்டிகிட்டு இருந்தேன், அப்போ அவங்க பார்த்துட்டாங்க, நானுமே அவங்க கிட்ட காட்டக்கூடாதுன்னு நான் நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளார அவங்க வந்து பார்த்ததோட மட்டும் இல்லாமல் மாமாட்டையும் போய் சொல்லிட்டாங்க, அப்படிதான் வந்து மாமாவுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சது, நாங்கள் வந்து சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் இருந்தோம், ஆனால் மயிலக்கா தான் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்க மனசில், தேவையில்லாத விஷயத்துலலாம் எதுக்கு வந்து தலையிட்டு இருக்காங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் மாமா வந்து திட்டும் போது இவங்க வந்து சிரிப்பாங்க, இதை நான் கேட்காம விட போகிறதில்ல அப்படின்னதும் உடனே கோமதி வந்து வேண்டாமா வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சும்மா இருங்கத்த, நான் வந்து அவங்க கிட்ட வந்து சண்டை போட போகிறது கிடையாது, எனக்கு சண்டை போடவும் தெரியாது, ஆனால் இதை வந்து கேட்க வேணாமா, கேட்காமலே எப்படி இருக்க முடியும், எப்படி அவங்க வந்து சிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே உடனே மயில் வந்து வந்துடுறாங்க. நான் தான் காப்பி போட்டு வரலான்னு நினச்சேன், அதுக்குள்ளார அத்தை வந்து காப்பி போட்டு வந்துட்டாங்க, நான் வேணால் வெந்நீர் வைக்கவா, நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கடுப்பில் இருக்காங்க மீனா, ஏன் இத்தனை நாள் நீங்கள் வெந்நீர் வச்சு தான் நான் வந்து குளிச்சேனா, எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க.
அத்தையே காப்பி போட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் போடல அப்படின்றாங்க. அதான் போட்டு கொடுக்குறது தான் உங்கள் வேலையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க மெதுவாக. உடனே வந்துட்டு இல்லை எனக்கு புரியல அப்படின்னது, இல்லைம்மா எல்லாருக்கும் நீ தானே இந்த வீட்டில் காப்பி போடுவ, அதை தான் அவள் சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் வேணால் வந்து உங்களுக்கு என்ன பசிக்குதா, அதனால தான் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கீங்களா, நான் வேணா இட்லி வந்து ரெடி பண்ணவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மயில். உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, இந்த ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்னதும், பர்ஃபார்மன்ஸாக ஏன் இப்படி சொல்கிறீங்க, ஏன் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து என்ன நினச்சிட்ருக்கீங்க, எதுக்கு வந்து மாமா வந்து எங்களை திட்டிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எதுக்கு சிரிச்சிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ சிரிச்சனா, இல்லை நான் சிரிக்கவே இல்லை அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து சிரிச்சிங்க, மாமா வந்து ஆண்டியாக போயிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் சிரிச்சிங்க, நானும் தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ராஜி சொல்லவும் உடனே மயில் வந்து ஐயோ மாமா உங்களை திட்டினதுக்காகலாம் நான் வந்து சிரிக்கல, அவர் வந்து ஆண்டியாக போகிறேன்னு சொன்னதே எனக்கு காமெடியாக இருந்துச்சு, அதுக்கு தான் சிரித்தேன் அப்படின்னதும் உடனே கோமதி வந்து திட்டுறாங்க. அவர் வந்து ஆண்டியாக போகிறன்றது வந்து சொல்லும் போது உனக்கு வந்து இது வந்து காமெடியாக தெரியுதா, ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு தான் எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, அதோ பாருங்க நீங்கள் தேவையில்லாத விஷயம்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட விஷயத்தை தவிர மீதி எல்லா விஷயத்துலையும் தலையிட்டு இருக்கீங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து போயிடுறாங்க. உடனே ராஜியும் பின்னாடியே போயிடுறாங்க. உடனே அத்தை ஏன் அத்தை அவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னதும் உடனே வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க, நீ பேசாமல் இருந்தால் அவள் எதுக்குமா இதெல்லாம் பேச போகிறா அப்படின்ற மாதிரி கோமதியும் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆஹா போச்சே, நம்ம வாய் நமக்கே வந்து வினையாக இருக்கே அப்படின்ற மாதிரி மயில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடையை வந்து காட்டுறாங்க. கடையில் வந்து பழனியும் குமரேசன் மாமா அவரும் இருக்காங்க. பழனி வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும், இன்றைக்கி அது மாமாட்ட திட்டு வாங்காமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கல்லால் உட்கார்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து வராங்க. ஏய் வந்துட்டியா, எப்படா வந்த அப்படின்னது, இப்போதான் மாமா வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி வந்தவன் வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே, உடனே எதுக்குடா கடைக்கு வந்த அப்படின்னதும் உடனே வந்து ஆமாம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கா வீட்டில் நடக்கிறதெல்லாம் அப்படின்னதும் என்னாச்சு அப்படின்னது இவர் நடந்ததெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரி வந்து காய்ச்சி மூச்சுன்னு திட்டிட்டாங்க, நான் பணத்தை வந்து ஆன்லைனில் அனுப்ப சொல்லி சொல்லிட்டு வந்தேன், நேரில் தானே வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டாங்க மாமா. நாங்கள் வந்து பீச்சுக்கு போனதெல்லாம் வேற அவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, ஏன்டா இந்த வந்து 2 நாள் வெளியில் போகணுன்ற மாதிரி அவ்வளோ திட்டு எல்லார் முன்னாடியும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே குமரேசன் வந்து சொல்கிறாங்க, விடுப்பா அவங்க அப்பாவை பற்றி தெரிஞ்ச விஷயம் தானே, அவன் என்ன புதுசாவா திட்டுறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, விட்றா அதுதான் நீ வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டல விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கும் சேர்ந்து தான் மாமா திட்டு விழுந்துட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே பாண்டியன் வந்து கடைக்கு வந்துடுறாரு. வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நின்றுட்டு இருக்காங்க. இங்கே வந்து சும்மா தான் இருக்கியாடா, ஏன்டா எந்த வேலையும் செய்ய மாட்டியா, ஏன் தான்டா நீ இப்படி இருக்க, ஏன் மாமா இவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா, போன இடத்துல சொன்ன வேலை ஒன்று கூட செய்யலை அப்படின்ற மாதிரி பச்சையாக சொல்கிறாரு. அப்படியே போய் பாண்டியன்னு. உடனே வந்துட்டு பழனி வந்து மாமா அவன்லாம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் மாமா வந்தான், ஏதோ அந்த பணம் வசூல் பண்ணுறது மட்டும் ஆன்லைனில் அனுப்ப சொல்லி சொல்லியிருக்கான், அதுவும் எல்லாம் வந்துடும் மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்னடா இவனுக்கு சப்போர்ட்டா, நீயே ஒரு வேலையும் செய்கிறதில்ல, நீ வந்து இவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா, உன்னை பார்த்து தாண்டா இவங்கெல்லாம் கெட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பழனிக்கும் சேர்ந்து கச்சேரி விழுது.
அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. நான்லாம் அந்த காலத்தில் வந்து வேலைன்னு சொல்லிட்டு ஒரு கல்யாண காட்சின்னு போனால் கூட வேலை ஏதாவது இருந்தால் அதை பார்க்காம வரவே மாட்டேன். ஆனால் இவெல்லாம் எப்படி இருக்கான் பாரு, இவெல்லாம் எப்படி மாமா வந்து வாழ்க்கையில் முன்னேற போகிறான் அப்படி இப்படின்னு திட்டுறாரு. இருக்க முடியாமல் உடனே செந்தில் வந்து டெலிவரி கொடுக்கவே கிளம்பி போயிடுறாரு. உடனே பழனி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் திட்டுறதை பொறுக்காம தான் பாருங்க அவன் கிளம்பியே போயிட்டான் அப்படின்ற மாதிரியே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரேசன் வந்து சொல்கிறாங்க, இதை பார் பாண்டியா, நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, வந்து பசங்களை இந்த மாதிரிலாம் திட்டாதப்பா, எல்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்கவுங்க சம்சாரம் வந்துட்டாங்க, அவங்க முன்னாடி திட்டினா வந்து வேற மாதிரி நீ யோசிக்கிற மாதிரி ஆகிற நிலமை வந்துட போகுது அப்படின்றாங்க. வேற மாதிரினா என்ன மாமா, என்கிட்ட வந்து சண்டைக்கு வந்துடுவாங்களா, என்னை வந்து எதிர்த்து பேசிடுவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க மாமா. நான் அப்பா வந்து திட்டினா நான் நியாயமான விஷயத்துக்கு தான் திட்டுறேன்றது என் பசங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, என் பசங்கள்லாம் என்னை எதிர்த்து பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப நம்பிக்கையாக சொல்கிறாரு பாண்டியனை. என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஏம்மா அதுக்குள்ளார கிளம்புற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம்லன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராஜி வந்து கதிர் வாங்கி கொடுத்து அந்த புது சுடிதாரை போட்டு வந்து ஆஹாஹான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து நிற்கிறாங்க. அக்கா உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்கு, அத்தை உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே கட்டின புடவை தானே, அதுக்கு எதுக்கு இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கோமதியும் மீனாவும் கேட்கும்போது ராஜி வந்து வெக்கப்பட்டே நிற்கிறாங்க. என் ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன கதிர் வாங்கி கொடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜி வந்து வெக்கப்பட்டுட்டே ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த 3 சீரியலில் இதுதான் நடந்திருக்கு. இனி அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.